என்னுடைய நண்பர்களே, இன்று நாம் எலும்புகளை வலுப்படுத்தும் மற்றும் பால் விட அதிக கல்சியம் உள்ள சில உணவுகளைப் பற்றி பேசப்போகிறோம். பால் எலும்புகளுக்கு நல்லது என்றாலும் அதற்கு மாற்றாக பல சத்துக்கள் உள்ளன. முதலில் சோயா பீன்ஸ். இது கல்சியத்தின் சிறந்த மூலமாகும். ஒரு 100 கிராம் சோயா பீன்ஸில் 277 மில்லிகிராம் கல்சியம் உள்ளது. இதை சாப்பிடுவதால் எலும்புகள் வலுவாக இருக்கும். அடுத்தது கீரை. குறிப்பாக பாசிப்பயறு கீரை மற்றும் முருங்கைக்கீரை. இவை இரண்டும் கல்சியத்தில் மிகவும் செறிவானவை. 100 கிராம் முருங்கைக்கீரையில் 185 மில்லிகிராம் கல்சியம் உள்ளது. இதை சமைத்து சாப்பிடலாம் அல்லது சாலட்களில் சேர்க்கலாம். மூன்றாவது பருத்தி. இது ஒரு அற்புதமான உணவு. 100 கிராம் பருத்தியில் 240 மில்லிகிராம் கல்சியம் உள்ளது. பருத்தி புட்டு அல்லது பருத்தி சோறு செய்து சாப்பிடலாம். நான்காவது பருத்தி காய்கறிகள். இவை எலும்புகளை வலுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. 100 கிராம் பருத்தி காய்கறியில் 200 மில்லிகிராம் கல்சியம் உள்ளது. ஐந்தாவது பாதாம். 100 கிராம் பாதாமில் 264 மில்லிகிராம் கல்சியம் உள்ளது. இது நமது உடலுக்கு நல்ல கொழுப்புகளை வழங்குகிறது. காலை நேரத்தில் பாதாம் சாப்பிடுவது நல்லது. ஆறாவது காய்கறிகள். குறிப்பாக கீரை மற்றும் பாசிப்பயறு. இவை எலும்புகளுக்கு தேவையான சத்துக்களை வழங்குகின்றன. எழுத்து இவை அனைத்தும் எலும்புகளை வலுப்படுத்துவதற்கான சிறந்த உணவுகள். இவற்றை தினசரி உணவில் சேர்த்தால் எங்கள் எலும்புகள் வலுவாக இருக்கும். இப்போது நீங்கள் பால் மட்டும் அல்லாமல் இந்த உணவுகளை சேர்த்து உங்கள் எலும்புகளை வலுப்படுத்துங்கள். உங்கள் உடலுக்கு தேவையான சத்துக்களை பெறுங்கள். இது போன்ற உணவுகளை உங்கள் உணவில் சேர்க்கவும் உங்கள் எலும்புகளை வலுப்படுத்துங்கள்.